கோவையில் இரவிலும் உண்ணாவிரதம் இருக்கும் பாதிக்கப்பட்ட பெண்மணி யார் அந்த சிவகுமார்? நடவடிக்கை எடுக்குமா கண்ணியமிக்க தமிழ்நாடு காவல்துறை? இரவு 2 மணிக்கு பேட்டியளித்த பாதிக்கப்பட்ட பெண்.
அக்கா, இப்போ நைட்டு 2 மணி ஆகுது. 2 மணி வரைக்கும் உங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடாமல் ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க?
சிவகுமாரை கைது பண்ணணுங்க. அவன் கைது பண்ணுற வரைக்கும் நான் உண்ணாவிரதம் கைவிட மாட்டேன்.
காவல்துறையினர் இது வரைக்கும் உங்களை வந்து பார்த்துட்டு போனாங்களா?
இல்லைங்க.
ம். ஏன் காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க?
நான் ஃபஸ்ட்டே வந்து சொல்லியாச்சுங்க. சாயந்தரம் வரைக்கும் சிவகுமார் இங்கே தான் இருந்தாப்படி வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லியாச்சு. ஆனால் வந்து அவங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை.
எதுக்காக சிவகுமார் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க?
அவங்க அசிங்க அசிங்கமாக பேசுகிறான். நாங்கள் தனியாக வீட்டில் இருக்கும்போது கண்ணாடி உடைக்கிறது, பின்னாடி வந்து பயமுறுத்துறது, கேமரா வீடு ஃபுல்லாக வச்சு நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி கீழே வந்து நாங்கள் வெளியே போகும்போது என்னையும் என் பையனையும் ரொம்ப பயமுறுத்துறது, எங்கள் வீட்டுக்காரர் இல்லாதப்பெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசுறது. அப்புறம் தைரியமாக நான் என்ன என்ன வேணால் பண்ணுவேன் பாருன்னு சொல்லி எனக்கு போலீஸ் ஃபுல் சப்போர்ட் இருக்காங்க, என்னால் யாரும் என்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி தைரியமாக சவால் விட்டான். எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடியே உன் பொண்டாட்டி அமுச்சு வை, நிறைய கிளைண்ட் வச்சுருக்கேன்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக பேசினான். எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குது, ரெக்கார்டு இருக்குங்க சார். அவனை அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நான் விட மாட்டேங்க சார். உன்னை உண்ணாவிரதத்துக்கு கைவிட மாட்டேன்.
சரிம்மா, ஓகே.
Yeah.